வாகன காப்புறுதி பற்றி ஓட்டுநர்கள் அறிய வேண்டிய உண்மை தகவல்கள். கனடாவில் சுமார் இருபத்தி ஆறு மில்லியன் வாகனங்கள் பாவனையில் உள்ள நிலையில் கார் காப்புறுதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது பல சாரதிகளுக்கு பெரும் குடும்ப செலவாக உள்ளதுடன், செலவுகள் அதிகரிப்பதால் காப்புறுதி கட்டணங்கள் சீராக உயர்ந்து வருகின்றன. காப்புறுதி பற்றிய சில பொதுவான தவறான கருத்துக்களை லோவஸ்ட் ரேட்ஸ் புள்ளி சிஏ நிறுவனத்தின் காப்புறுதி நிபுணர் ஸ்டீஃபன் ஹாரிஸ் விளக்குகிறார். முதலாவதாக, காம்ப்ரிஹென்சிவ் கவரேஜ் என்பது ஃபுல் கவரேஜ் அல்ல. தீ, திருட்டு, நாச வேலை போன்றவற்றுக்கே காம்ப்ரிஹென்சிவ் கவரேஜ் பொருந்தும். விபத்துக்களை கொலிஷன் இன்சூரன்ஸ் உள்ளடக்கம். இந்த இரண்டும் இருந்தால் மட்டுமே பொதுவாக ஃபுல் கவரேஜ் என கருதப்படும். அடுத்ததாக, ரைட் ஷேர் சேவைகளுக்காக வாகனத்தை பயன்படுத்தினால் தனிப்பட்ட காப்புறுதி கொள்கை பாதுகாக்காது. ரைட் ஷேர் அல்லது உணவு விநியோகம் போன்ற வணிக பயன்பாடுகளுக்கு பெரும்பாலான தனிப்பட்ட கொள்கைகளில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. உண்மையாக இரண்டு விபத்துகளுக்கு நீங்கள் பொறுப்பானவர் என்றால் உங்கள் காப்புறுதி கணிசமாக உயரும். சுமார் ஆறு வருட காலப்பகுதியில் இரண்டு அட்ஃபால்ட் விபத்துகள் நிகழ்ந்தால் நீங்கள் நான் ஸ்டாண்டர்ட் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிற்குள் செல்வீர்கள். அங்கு உங்கள் பிரீமியம் கட்டணங்கள் வெகுவாக அதிகரிக்கும். இறுதியாக, பழைய கார்கள் லைபிலிட்டி கவரேஜ் மட்டும் போதும் என்ற கருத்து தவறானது. தற்போது பத்து அல்லது பனிரெண்டு வருட பழமையான கார்கள் கூட பதினைந்தாயிரம் டாலர்கள் பெறுமதியுள்ளதாக இருக்கலாம். எனவே முழுமையான காப்புறுதியை வைத்திருப்பது குறித்து உங்கள் காப்புறுதி நிறுவனத்துடன் பேசுவது அவசியமாகும். மேலும் உங்கள் வாகனத்தை நண்பருக்கு கடனாக கொடுத்தால் விபத்தின் போது உங்கள் காப்புறுதியே பயன்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.